بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நவீன தௌஹீத்வாதிகளுடைய ஆசானாக இருக்கக்கூடிய அண்ணன் பிஜே வந்து தன்னுடைய மனம் போன போக்கில் மார்க்கத்தில் விளையாடக்கூடிய காட்சியை நம்ம ஒவ்வொன்றா பார்த்து வந்தோம். அந்த அடிப்படையில் வந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை விட்டும் கோபித்து கொண்டு செல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை, அதாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இருபத்தி ஒன்றாம் அத்தியாயம் எண்பத்தி ஏழாம் வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வதன்னூன் இதஹப முகாலிபன். அந்த யூனுஸ் நபி வந்து மீனுடையவர் கோபித்து கொண்டு சென்ற நேரத்தில் அவர் வந்து என்ன பண்ணாங்களாம், ஃபவன் அல்ல நக்திர அலை, அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று கருதி கொண்டு சென்று விட்டார் என்று பிஜே வந்து மொழிபெயர்க்கிறார். அதற்கு அவர் காரணம் சொல்லும் பொழுது, அதாவது மற்றவங்க எப்படி மொழிபெயர்த்தாங்கன்னு சொன்னால், நம்மை நாம் அவரை நெருக்கடிக்கு உள்ளாக்க மாட்டோம் என்று அவர் கருதி கொண்டார் என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். அதான் ஒரு நபி வந்து சொல்லக்கூடிய வார்த்தை வார்த்தையாக இருக்கும். ஏன்னா நபி வந்து அல்லாஹ் ஏமே சக்தி பெற மாட்டான்னு கருதுவார்னு சொன்னால் அவர் நபியாக இருக்க முடியாது. அல்லாஹ் சாதாரண ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், சாதாரண கடைக்கோடியில் உள்ள ஒரு மனிதனாக இருந்தால் கூட தன் மீது இறைவன் சக்தி பெற மாட்டான்னு யாருமே கருத மாட்டாங்க. அப்போ ஒரு நபி வந்து அப்படி கருதுவாங்களா? அப்படி கருத மாட்டாங்க. இப்போ நபி அப்படி கருதவில்லை என்று நம்ம வெறுமனே சொல்லலை, அதற்கான காரணங்கள் இருக்கிறது. இவர் என்ன சொல்கிறாரு, தாதாஜாவை சார்ந்த t n t j சார்ந்த மக்கள் மொழிபெயர்க்கும் பொழுது இவர் வைத்த அந்த மொழிபெயர்ப்பை மாற்றிட்டு எல்லாரும் எல்லாருமே மொழிபெயர்த்த பொதுவான அந்த மொழிபெயர்ப்பை கொடுத்துருக்குறான். அதுக்கு என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்துட்டு அவங்க வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து காப்பி பேஸ்ட்டு பண்ணது தெரியக்கூடாது, என்ன பண்ணுறாங்க, நான் மொழிபெயர்த்ததுக்கு மாற்றமாக பண்ணிட்டாங்க, ஆனால் நான் மொழிபெயர்த்தது தான் சரின்னு சொல்லி இந்த இடத்த தன்னுடைய மொழிபெயர்ப்பை சரி கட்டுவதற்காக அப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாவின் மீது கோபித்து கொண்டு போனாங்க, சமுதாயத்தின் மீது கோபிக்கலை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தாமி சக்தி பெற மாட்டான்னு கருதிட்டு போனாங்க என்று சொல்லி ஒரு யூனுஸ் நபியின் மீது அபாண்டமாக ஒரு குஃப்ரான எண்ணத்தை வந்து நபி கொண்டதாக, ஒரு இந்த அல்லாஹ் கோபித்து கொண்டது வந்து அல்லாஹ்வை மறுப்பதற்கு சமம், அது குஃப்ரான ஒரு செயல். அல்லாஹ் ஏன் மேலே சக்தி பெற மாட்டான்னு கருதுனாங்கன்னா எவ்வளோ பெரிய மோசமான ஒரு குற்றம். அப்படி நபி கருதுவாங்களா? சாதாரண மனுஷன் கூட கருத மாட்டானே. அப்போ ஒரு நபி எப்படி கருதுவாங்க என்று அல்லாஹ் சொன்னதாக இவர் சொல்கிறாருன்னா, எந்த அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் த அதாவது தௌஹீதை மக்களுக்கு உறக்கச் சொல்வதற்காக, குஃப்ரை விட்டு மக்களை வந்து ஒதுக்குவதற்காக நபி அனுப்பினானோ அந்த நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் ஏமே சக்தி பெற மாட்டான் என்று தௌஹீதுக்கு மாற்றமாக கருதுனாங்கன்னு என்று அர்த்தம் வச்சார்னா எவ்வளோ பெரிய ஒரு மோசமான நிலைப்பாடு. அவர் வைக்கக்கூடிய வாதங்களை என்ன செய்யுங்க, ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அதை நம்ம வந்து தெளிவாக நம்ம வந்து பேசுவோம்.
இப்போ நம்ம கேட்குறோம், அப்போ யூனுஸ் நபி வந்து அல்லாஹ் நமக்கு எந்த நெருக்கடியும் தரமாட்டான் அப்படின்னு நினைத்தாரேயானால் அது குற்றமா?
நான் நினைப்பேன், நீங்கள் நினைப்போமே, நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அல்லாஹ் நமக்கு கஷ்டம் தர மாட்டான் அப்படின்னு நம்ம நம்புறோம். அப்படி நம்புவது அல்லாவுக்கு எதிரான ஒரு விஷயமா? அவர் கரெக்டாக தானே பேசியிருக்காரு, அப்ப தண்டிச்சான்ல? எல்லாரும் நினைக்கிறதுக்கு மாத்தமா நினைச்சாருங்கிறது தான் இந்த சம்பவத்தில் சொல்லக்கூடிய விஷயமே. அதை கவனிக்காம நபி இப்படி செய்வாங்களா, அட நபி இப்படி செஞ்சாங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறான். இப்போ ரசூல்லா ஒரு குருடர் வரும்போது கோவிச்சாங்கல்ல, அதை எடுத்து வைத்துக்கொண்டு ரசூல்லா கோவிப்பாங்களா? ஒரு நபி வந்து ஒரு சலான் சொன்னதுக்கான கோவிப்பார் அப்படிதான் நல்லா சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? அபசவத்தவல்லாங்கிறான். இதை இவங்க பாஷையில் இவங்க ஸ்டைலில் பார்க்கறது என்ன செய்யணும்? ஒரு நபி இப்படி செய்வாங்களாங்க? ஒரு குருடர் வர்றாரு, கண்ணு தெரியாத ஆளை பாவம், சலான் சொல்றாரு, வலைக்கும் சலான் சொல்லணும், அந்த கடமையை கூட செய்யாம அவரை புறக்கணிச்சாங்க ரசூல்லான்னு வருது. அப்படி செஞ்சிருப்பாங்களா? இல்லை, அந்த வார்த்தையை போடுறான். இது அபக்க, அவர் ஓடி ஒளிந்தார், ஓடி ஒளிந்தாருங்கிற வார்த்தையை அல்ல அபக்கன்னு போடுறான். என்ன போனார் தகபன்னு போடலாமே, போனார் தகபன்னு போடலாமே. கிரான் ஃபோபி ஹுதாஹு மக்குத்ததே, அவருடைய நேர்வழியை பின்பற்று என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான். இவரை மட்டும் பின்பற்றாதேங்கிறான். எல்லா நபிமார்களும் செஞ்ச மாதிரி இவர் செய்யல. நபிங்கனாலும் உங்களுக்கு தனி பவர்லாம் கிடையாது என்பதற்காக எல்லாம் செஞ்சு காட்டுவான். நபிங்கனாலும் உங்களுக்கு தனி பவர்லாம் கிடையாது என்பதற்காக எல்லாம் செஞ்சு காட்டுவான். இப்போ இவர் செஞ்சா செஞ்சது என்னங்கிறத அல்லாஹ் சொல்றதை வச்சு நீங்க முடிவு பண்ண போறீங்களா? அல்ல நீங்களா நபிமார்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லி மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நாசமாக போறீங்களா? அல்லாஹ்வுடைய வேதத்தில் விளையாடுற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சு உங்களுக்கு. அல்லாஹ்வுடைய வேதத்தில் விளையாடுற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சு உங்களுக்கு. சரியா? அதை விட முக்கியமா லவ்லா அன் ததாரகஹு நிஅமத்து மின் ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய அருள் மாத்திரம் இவருக்கு இல்லாமல் இருந்திருக்கும் என்று சொன்னால் லனுபித பில் அராயி ஓஹோ மதுமூம், கேவலப்பட்டவராக வெட்ட வெள்ள தூக்கி எறியப்பட்டிருப்பார் என்ற அருளால் மன்னிச்சங்கிறான். இவர் செஞ்ச வேலைக்கு எல்லாம் கோபம் எப்படி வருதுன்னு கேட்டா, ஓஹோ மதுமூம், இழிவு செய்யப்பட்டவராக பில் அராய் வெட்ட வெளியில நுபித தூக்கி வீசப்பட்டிருப்பார். ஃபஜதபாஹு ரப்புஹு, இருந்தாலும் அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். ஃபஜஅலஹு மின சாலிஹீன், நல்லடியார்கள் அவர் அவர் மன்னிப்பு கேட்டார் இல்லையா? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக சொன்னதுக்காக அல்லாஹ் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு அவரை பொருந்தி கொண்டானே தவிர செஞ்ச செயல் சரியில்லை தான், அது மன்னிக்கப்பட்டுருச்சு. அது வருஷம் செஞ்ச செயல் சரியில்லைங்கிறத சொல்லி அல்லாஹ் தீர்ப்பளிக்கிறான். செஞ்ச செயல் சரிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து நல்லா செஞ்ச ஆளை பிடிச்சி தண்டிச்சுட்டாங்கிறாங்க. இங்க அர்த்தப்படி என்ன வருது? அவர் ஒழுங்கா தான் செஞ்சாரு, அவரை பிடிச்சி மீன் வயிற்றுல வச்சு அவரை பிடிச்சி அதை பிடிச்சி அவரை போட்டு இவ்வளவு கஷ்டப்படுத்தி விட்டாங்களான்னு சொல்ல வரீங்களா? அப்ப ஏன் நக்கு தீரவுக்கு பின்னாடி அலாண்டு வருது, அலைகின்று. அந்த அலாங்கிறது கதரங்கிறதுக்கு பின்னாடி வர்ற இடத்தையெல்லாம் நான் எடுத்து காட்டுறேன் குர்ஆன்ல. எல்லாத்துலேயுமே சக்தி பெறுதல் என்று தான் வருகிறது. எப்படி வருது? லா யக்திரூன அலா ஷையின், எதன் மீதும் சக்தி பெற மாட்டார்கள். ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி நாலு. கதிர்னா குதிரத்துங்கிற சக்திங்கிற ஒரு அர்த்தம் இருக்கிறது. அப்படி பல அர்த்தம் உள்ள ஒரு சொல்லுங்க. அதுல ஏதாவது ஒரு இடத்துல பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி அகராதியில் இருக்குன்னு சொல்வது மடத்தனம். இந்த இடத்தில் எதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான்? யூனுஸ் நபியுடைய செயலை பேசும்பொழுது இந்த வசனங்களில் உள்ள மாதிரி அர்த்தம் தான் வருது. ஒரு சில ஒரு ஒரு இடத்துல மட்டும் என்ன வரும்னு கேட்டா இந்த நெருக்கடிங்கிற அர்த்தத்தில் குர்ஆன்ல வந்திருக்குது. அப்ப கதிருக்கு பல அர்த்தம் இருந்தாலும் கதிரோட அலாங்கிறது சேர்ந்து வர்ற எல்லா இடங்கள்லையுமே சக்தி பெறுதல் என்கிற வசனத்தில் தான் வருகிறது. இதுக்கு மாத்தி தப்சீர்களில் சிலர் விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதை காப்பி அடிச்சிருக்காங்க. தப்சீர்களில் சொல்றாங்கன்னா எதனால சொல்றாங்க? யூனுஸ் நபி செஞ்சிருப்பாரான்னு நினைக்கிறாங்களே தவிர யூனுஸ் நபியை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? நபின்னு சொன்ன மாதிரி தான் செஞ்சாரு, அநியாயத்துக்கு அல்லாஹ் தண்டிச்சிட்டான், அல்லாஹ் மேல பழி வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் யூனுஸ் நபியை காப்பாற்ற போறோம்ன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அட முதல்ல அல்லாஹ்வை காப்பாத்துங்கடா, அல்லாஹ் மேல பழி வராம பாருங்கப்பா. அப்ப அல்லாஹ் வந்து இப்படி அவரை ஏன் தண்டிச்சான் தண்டிச்சான் இவ்வளவு கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கிறான்னு விளங்காம அது என்ன செய்யறாங்கன்னா, அந்த எல்லாம் அங்கங்கே காப்பி அடிச்சு நம்மள்ட்ட அடிச்சிருக்காங்க, வேற வேற தர்ஜுமால காப்பி அடிச்சிருக்காங்க. காப்பி அடிச்சு காப்பி அடிச்சா தான் பண்ண முடியும். இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் முளைச்சி செய்ய வேண்டிய விஷயத்தை ஒரு ஆறு மாசத்துல செஞ்சுட்டாருன்னு சொன்னால் எப்படி செய்ய முடியும்? சுட்டா தானே முடியும். தர்ஜுமான சின்ன வேலையா? அதுக்குன்னு மெனக்கட்டணும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மெனக்கட்டா தான் ஒரு தர்ஜுமாவை கொண்டு வர முடியும். அந்த ஒரு டைம்லாம் எடுக்காட்டிலே விளங்கி போச்சு, இது சுட்டது தான்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கான்னு பார்த்துருப்பீங்க. இதில் அவர் என்ன சொல்கிறார் அவர், அதாவது முதலாவது ஒரு வைக்கக்கூடிய வாதம் என்ன, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை கோபித்து கொண்டு தான் போனாங்க, மாறாக வந்து அந்த சமுதாயத்தை கோபிக்கலை என்பதற்கு என்ன சொல்கிறாரு, இது அபக்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அபக்கனா என்ன, ஒரு அடிமை எஜமானை விட்டும் கோபித்து கொண்டு வெறுத்து ஓடி செல்வது, இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்களாம், அந்த கப்பல் பக்கம் விரைந்து ஓடுனாங்க என்று சொல்கிறான். அப்போ வந்து அல்லாஹ் கோபிச்சு கொண்டு தான் போனாங்க அபக்கன்னு சொல்கிறான். தஹப சென்றாங்க என்று பொதுவாக அல்லாஹ் சொல்லலைன்னு சொல்லி இவர் ஒரு அபாண்டமாக ஒரு பொய் பேசுகிறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எந்த வசனத்தை வைத்து எந்த வசனத்தை வைத்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது இப்படிப்பட்ட அபாண்டத்தை சுமத்துறாரோ அதே வசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், வதன்னூனி இஸ் தஹப, மீனுடையவர் சென்ற சமயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தஹபன்னு தெளிவாக இவர் எந்த வசனத்தை வச்சு சொன்னாரோ அந்த வசனத்திலே தஹப அவர் சென்றார் என்று அல்லாஹ் பொதுவாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்கும் பொழுது அப்படி அல்லாஹ் சொல்லவில்லை என்று பச்சையாக சொல்கிறாருன்னா இப்போ எந்த அளவுக்கு இவருடைய ஆய்வு லட்சணம் இருக்குன்னு மக்கள் புரிந்து கொள்ளுங்க. இப்படி பகிரங்கமாக ஒரு வார்த்தையை மறைச்சிட்டு தன்னுடைய கருத்தை சரி கட்டுவதற்காக T N D J சார்ந்த மக்கள் சிந்திங்க. இப்போ நீங்கள் சொல்லி நான் திருத்தணுமா, நீங்கள் த அந்த வசனத்துக்கு வந்து என்னுடைய மொழிபெயர்ப்பு தவறுன்னு சொன்னால் நான் அதை நேற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு மமதியில் என்ன பண்ணுறாரு இவர் பேசுகிறாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தில் கை வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அல்லாஹ்வுடைய வேதத்தில் கை வைத்து விட்டு ஒரு நபியின் மீது குஃப்ரான சிந்தனையை ஏற்படுத்தியதாக சொல்லிவிட்டு இவங்களை பார்த்து என்ன கேட்குறாரு, நீங்கள் இவங்க அல்லாஹ்வுடைய வேதத்தில் வந்து விளையாடுறீங்களான்னு கேட்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு இவர் தன்னுடைய கருத்தை நிலைநாட்டுவதற்காக எந்த இடத்துக்கும் போறாரு, ஒரு நபியை கூட ஒரு குஃப்ரான செயலை செய்ததாக சித்தரிக்கிறாரு என்று மக்கள் புரிந்து கொண்டு என்ன செய்யுங்க, இவருடைய ஹதீஸ் மறுப்பை நீங்கள் மீள் பரிசீலனை செய்யுங்க. அப்போ வந்து தஹபன் அல்லாஹ் தெளிவாக தான் சொல்கிறான், இது மாதிரி ஆட்கள் வருவாங்க, தேவையில்லாமல் வந்து இப்படி தவறாக அர்த்தம் வைப்பாங்கன்ற அல்லாஹ் என்ன பண்ணுறான், தஹபன் அல்லாஹ் சொல்லிட்டான், சென்றார் சொல்லிட்டான். அப்போ வந்து விரைந்து ஓடுனார் ஏன் சொல்கிறான், வேகமாக செல்வதற்கு நம்ம என்ன செய்வோம், புழக்கத்தில் வந்து சொல்ல தான் செய்வோம், விரைந்து ஓடுதல்னு சொல்ல தான் செய்வோம். அதுக்காக நம்ம வந்து பறந்தா போவோம், இப்போ பறந்து போகிறோன்னு சொல்லுவோம். அதுக்காக அந்த ஒரு விரைந்து செல்லக்கூடிய அந்த இதை தான் செயலை தான் நம்ம வந்து என்ன செய்வோம், வேகமாக போகிறான் என்பதற்காக என்ன பண்ணுவோம், பறந்து போகிறான்னு சொல்லுவோம், அவசரமாக ஓடுறான்னு சொல்லுவோம். அப்போ இதில் என்ன அர்த்தம், இது வந்து வேகமாக செல்றார் என்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. அப்போ அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், தஹபன வார்த்தையை சொல்லிட்டான். அப்போ வந்து இவர் சொல்கிறது மாதிரி என்ன, அபக்கன்னு மட்டும்தான் சொன்னா என்று கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் என்ன சொல்றாரு, அப்போ வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏன் தண்டிச்சான், அதாவது நபி நான் நபி வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தன்னை நெருக்கடிக்கு உள்ளாக்க மாட்டான்னு சொல்லி கருதினார்னா இது இது ஒரு நல்ல எண்ணம் தானே, இந்த நல்ல எண்ணத்துக்கு அல்லாஹ் ஏன் தண்டிக்கிறான், அப்போ அல்லாஹ் தண்டிச்சது வந்து தவறாக போயிடும் என்று சொல்றார். அதே போல் வந்து நபிசாசனை பார்த்தா அல்லாஹ் சொல்றானா, வலா தகுன் க சாஹிபில் ஹூத், நபியே நீங்கள் இந்த மீனுடையவரை பின்பற்றாதீங்க, அவரை போல நீங்கள் ஆகாதீங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல் அன்னைக்கு திரும்பி அல்லாஹ் சொல்கிறான், இப்படியெல்லாம் அதாவது இவர் தஸ்பீ செய்யாமல் இருந்திருந்தாருன்னா அந்த மீன் வயிற்றுல நம்ம அவரை வந்து கியாம நாள் வரைக்கும் வைத்திருப்போம் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். அதே போல் வந்து அவர் வந்து தௌபா செய்யாமல் இருந்திருந்தாருன்னா இல்லை நொபிதபில் அராயிவகம் அதுமும், அவர் இழிவானவராக நாம் தூக்கி எறிந்திருப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இவ்வளோ பெரிய கடுமையான வார்த்தை அல்லாஹ் சொல்ல காரணம் என்ன? அவர் வந்து அல்லாஹ் தன் மேலே சக்தி பெற மாட்டான்னு தான் கருதி கொண்டாரு. எனவே தான் அல்லாஹ் இவ்வளவு கடுமையாக தண்டிக்கிறான், இவ்வளவு கடுமையான வார்த்தையை சொல்கிறான். நபியை பா நபிசாசனம் அவங்கள பார்த்து நீங்கள் அவளை போல் ஆகாதீங்கன்னு சொல்கிறான் என்று இவர் வாதம் வைக்கிறார். மேலோட்டமாக பார்த்தோன்னு சொன்னோம்னா இவர் வாதம் வைக்கிறது வந்து பொருத்தமான ஒன்றாக தெரியும். ஆனால் வந்து எப்படி வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சா கதையாக தஹபேண்டு வரலன்னு சொல்லி இவர் எந்த வசனத்தை வச்சு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை இப்படி பேசுகிறாரோ அதே வசனத்தில் தஹபன் வந்திருக்கும் பொழுது இவர் வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச கதை என்ன பண்ணாரு, தஹபன்னு வரல அபக்கன்னு தான் வந்திருக்கு என்று சொல்லி என்ன பண்றாரு? அப்போ அடிமை வந்து எஜமானை விட்டும் பயந்து வெறுத்து ஓடக்கூடியதை போல தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வை வெறுத்து பய கோபித்து கொண்டு தான் போனாங்கன்னு சொல்லி தகபட வார்த்தையை மறைச்சாரோ அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா நபிசாசன் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்திலையும் முன்னால் உள்ள பகுதி கட் பண்ணிட்டார். அப்போ இவர் வசனத்தை வந்து என்ன பண்ண முன்னால் உள்ள பகுதி கட் பண்ணுவார், வா அந்த வார்த்தை வந்திருந்தாலும் வர வரவில்லை என்று பச்சையாக சு பொய் சொல்வார். இப்படியெல்லாம் சொல்லித்தான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கருத்தை வந்து இங்கே சரி கட்டுறாரு. அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, நான் அறுபத்தி எட்டாம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டாம் வசனம் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் இப்படி ஆரம்பிக்கிறான், நபியே ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக, உம்முடைய ரப்புடைய கட்டளைக்காக என்ன பண்ணு, நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க, ரப்புடைய கட்டளை வரும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்து தாவா செய்யுங்க, உடனே மக்களை விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா எவ்வளோ தொந்தரவு பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை வர்ற வரைக்கும் ஹிஜ்ரத் பண்ணி போங்க, இந்த நாட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, பொறுமையாக இருங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு தான் அல்லாஹ் சொல்கிறான், வலா தகுன் க சாஹிபில் ஹூத், மீனுடையவரை போல நீங்கள் ஆகாதீங்கன்னு சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் என்ன பண்ணார், அல்லாஹ்வுடைய கட்டளை வருவதற்கு முன்பதாகவே கோபித்து கொண்டு சென்று விட்டார். அல்லாஹ் நீங்கள் நாட்டை விட்டு போங்க, ஹிஜ்ரத் பண்ணி போங்க, இதுக்கு மேலே அவன் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து கட்டளை பிறப்பது பிறப்பிப்பதற்கு முன்னாத முன்பதாகவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கோபித்து கொண்டு சென்று விட்டார்கள். எனவே தான் என்ன பண்ணுறான் அல்லாஹ், அது மாதிரி நீங்கள் ஆகாதீங்க, கட்டளை வரும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு சொல்லி நபிசாசனம் அவங்கள அல்லாஹ் தெளிவாக சொல்கிறானே. அப்போ இந்த வாசகத்தை மறைச்சிட்டார். இதில் தான் விஷயமே இருக்குது. அப்போ யூனுஸ்லாம் என்ன பண்ணாங்க, அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிமார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. நபிசாசனம் அவங்கள கூட பாருங்கள், சஹீல் புகாரில் ஹதீஸ் வருது, ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸு. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிசாசனம் என்ன பண்ணுறாங்க, கடைசி ரொம்ப நெருக்கடி, ரசூலுல்லாஹ் வந்து கொலை செய்வதற்கு திட்டம் போட்டுட்டான், அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்துட்டான். அப்படியான நெருக்கடியில் ரசூலுல்லாஹ் சாசனம் இருந்த அந்த காலகட்டத்தில் கூட என்ன பண்ணாங்கன்னா அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக ரசூலுல்லாஹ் தாமதித்து அல்லாஹ்வுடைய கட்டளை வர்ற வரைக்கும் ஹிஜ்ரத் பண்ணி போகலை. அப்போ விஜய் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தால் தான் ஒரு நபி வெளியேறி செல்ல வேண்டும். அப்போ அதுக்கு மாற்றமாக எல்லா நபியும் அப்படி தான் செஞ்சாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் என்ன பண்ணாங்க, அதுக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய கட்டளை வருவதற்கு முன்பதாகவே அவங்க சென்று விட்டாங்க, கோபித்து கொண்டு சென்றுட்டாங்க. எனவே தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் என்ன பண்ணா, அவங்கள கோபித்து கொண்டு நெருக்கடிக்கு அல்லாஹ் அவங்கள உள்ளாக்குனா, அவங்கள வந்து அல்லாஹ் வந்து மீன் வயிற்றுல வந்து போட்டு சோதிச்சான். இவ்வளோ கடுமையாக சொல்ல காரணம் இதுதான். இன்னும் சொல்ல போனால் நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், நபிமார்கள் வந்து சிறிய தவறு செஞ்சாலே அல்லாஹ் என்ன பண்ணுவான், கடுமையாக தண்டிப்பான். இவரே சொன்னாரா உதாரணம், நபிசாசல வந்து கடுகடுத்தா நல்லா சொல்கிறான், ஆ அப்போ கடுகடுக்கவில்லைன்னு சொல்லுவீங்களா? அல்லாஹ் சொல்ல தானே, கண்டிக்க தானே செய்கிறான். அப்போ அதைத்தான் நம்ம சொல்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறிய ஒரு தவறை ஒரு நபி செய்தாலும் அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பான். ஏன்னு சொன்னால் நபிமார்கள் வந்து மக்களுக்கு முன்மாதிரியாக வாழக்கூடியவர்கள், அவங்க வந்து பின்பற்ற தகுதியானவர்கள், அவங்க சரியாக இருக்கணும், முழுமையாக இருக்கணும் என்று அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து எதிர்பார்க்குறான். அப்போ அதுக்கு மாற்றமாக வந்து சிறிய தவறு செஞ்சால் கூட என்ன பண்ணுவான், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பான். நபிசாசலம் வந்து செஞ்சது சாதாரணமான ஒரு குற்றம் தான், கடுகடுத்து முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. இது பெரிய குற்றத்தை போல அல்லாஹ் என்ன பண்ணா கடு கடுகடுத்தார்னு சொல்லி அல்லாஹ் வந்து வசனத்தை வந்து சொல்லி அதை வந்து கியாம நாள் வரைக்கும் அத்தியாயமாக பேரே போட்டிருக்கான் அபசன்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் ஏன் வந்து சாதாரண குற்றத்துக்கு இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்கிறான்? நபிமார்கள் அல்லாஹ் என்ன பண்ணுவான், சிறிய குற்றமாக இருந்தாலும் அவங்கள கண்டித்து அவங்கள சரி செய்வான், அவங்கள குற்றம் இல்லாத மக்களாக அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவான். அதுக்காகத்தான் அல்லாஹ் கண்டிக்கிறான்னு நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். நபிசாஸ்லாம் பாருங்க, அந்த தேனை வந்து என்ன பண்ணாங்க, மனைவிமார்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையின் காரணமாக தேனை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடித்துட்டு வரும்பொழுது ஒரு நாத்து அடித்ததை போல சொன்னாங்க. அப்போ நபிசாஸ்திரம் என்ன பண்ணாங்க, அந்த மனைவிமார்களுக்காக தேனை குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணா, நபியே லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, உமக்கு வந்து அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஏன் நீங்கள் ஹராமாக்குனீங்க என்று சொல்லி அல்லாஹ் கடுமையாக ரசூலுல்லாஹை சாடி தஹரீம் என்று சொல்லக்கூடிய ஹராமாக்குதல்னு சொல்லி அந்த வசனத்தை அத்தியாயத்தை அல்லாஹ் என்ன பண்ணா இறக்குனான்னு பார்க்குறோம். அப்போ நபிமார்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய தவறு பண்ணால் கூட அல்லாஹ் என்ன பண்ணுவான், பெரிய தவறு செய்ததை போல் அல்லாஹ் கண்டிப்பான். அல்லாஹ் வந்து அவங்கள பரிசுத்தப்படுத்துவதற்கு, அவங்கள வந்து முற்றிலுமாக தவறை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் நாடுவான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இவர் என்ன சொல்றாரு, அல்லாஹ்வுடைய நாட்டத்தை இவர் தீர்மானிக்கிறார். எப்படி தீர்மானிக்கிறாரு? அதாவது நபியை நீங்கள் பெருசாக பார்க்கக்கூடாது, நீங்கள் நபியை காப்பாற்றுவதற்காக என்ன பண்ணுறீங்க, அல்லாஹ் வந்து நீங்கள் விட்டுட்டீங்க, அப்போ நபியை நீ காப்பாற்றக்கூடாது, நபியெல்லாம் பெருசாக பார்க்கக்கூடாது. எனவே தான் அல்லாஹ் என்ன பண்ணா, இவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு வார்த்தையை கூட அல்லாஹ் என் மேலே வந்து சக்தி பெற மாட்டான்னு கருத அல்லாஹ் வச்சு என்ன பண்ணுறான், நபியை பெருசாக பார்க்கக்கூடாது என்று அல்லாஹ் ஆக்குறான் என்று சொல்லி அல்லாஹ் எந்த அல்லாஹ் தௌஹீதை உறக்கச் சொல்வதற்கு, குஃப்ரை விட்டு மக்களை ஒதுக்குவதற்கு, அல்லாஹ்வுடைய வல்லமை எடுத்து சொல்வதற்கு நபியாக அனுப்பினானோ அந்த நபி வந்து இப்படி அல்லாஹ் தான் மேலே சக்தி பெற மாட்டான். எந்த நபி அல்லாஹ் வந்து அல்லாஹ் தான் வல்லமைக்குரியவன், அல்லாஹ் தான் அனைத்து ஆற்றலும் குரியவன் என்று சொல்ல வந்தாங்களோ அந்த நபியே வந்து அல்லாஹ் எப்படி வைப்பானா, அல்லாஹ் என் மேலே சக்தி பெற மாட்டான், என் மேலே ஆற்றல் பெற மாட்டான் என்று அல்லாஹ் அவங்கள சொல்ல வைப்பான்னு இவர் சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய அல்லாஹ்வை கேவலப்படுத்துறது யார் இந்த இடத்துல? மக்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்க. அப்போ வந்து நபி அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன பண்ணாங்க, மக்களை கோபித்து கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளை வருவதற்கு முன்னால் சென்றனால தான் என்ன அல்லாஹ் என்ன பண்ணா இவ் அவங்களை கடுமையாக தண்டிச்சான்னு பார்க்குறோம். அப்போ சாதாரண நபிசாசன் அவங்க முகத்தை திருப்பினதுக்கு, மனைவிமாருக்காக வந்து தேனை குடிக்காமல் போனதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணா கடுமையாக வசனத்தை இறக்கினான். அப்படி இருக்கும் பொழுது அப்போ இவங்க அல்லாஹ்வுடைய கட்டளை வர்றதுக்கு முன்னால் சமுதாயத்தை விட்டு போயிட்டாங்கன்னா, கோபிச்சுட்டு போயிட்டாங்கன்னா, அப்போ அதுக்காக என்ன பண்ண அல்லாஹ் கடுமையான ஒரு குற்றமாக கருதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களை தண்டிக்கிறான். இன்னும் சொல்ல போனால் இதை அவர் சொல்கிறாரா இல்லையா, அல்லாஹ் வந்து நீ தன் மீது அல்லாஹ் வந்து நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டான் என்று கருதி கொண்டு சென்றார்னா அவர் நல்ல எண்ணம் தானே வச்சார். அந்த நல்ல எண்ணத்துக்கு அல்லாஹ் ஏன் வந்து தண்டிக்கணும் அப்படின்னு கேட்டார்னா, இன்னும் நீங்கள் வ நபிமார் இதை பாருங்க, நபி எந்த சில நபிமார்களை அல்லாஹ் என்ன பண்ணா எந்த ஒரு தவறுமே செய்யாமல் தண்டிச்சானே. நபிசாசனம் அவங்கள வந்து எவ்வளோ அல்லாஹ் வந்து சோதனைக்குள்ளே உட்படுத்தினான், எவ்வளவு அவங்க வந்து சிரமப்பட்டாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அல்லாஹ் எப்படி ஏன் அப்படி பண்ணா, இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள உடல் முழுக்க அந்த வெண்குஷ்ட நோய் வந்து உடல் முழுக்க புண்ணாகி யாரும் பக்கத்தில் போக முடியாத அளவுக்கு என்ன பண்ணாங்க, சோதிக்கப்பட்டாங்க. அல்லாஹ் த அவ்வளவு சோதிச்சான். இது ஒரு தண்டனை தானே, நோய்ங்கிறது என்னங்க, அது ஒரு தண்டனை மாதிரி தானே. அப்போ வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை அவ்வளோ அல்லாஹ் செஞ்சதுக்கு காரணம் என்ன, எந்த தவறுமே செய்யலையே. அப்போ எந்த தவறுமே செய்யாத இப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து நல்ல ஆதரவு வச்சுட்டு போனாங்க, அதுக்காக அல்லாஹ் குற்றம் பிடிச்சான்னு சொன்னோம்னா அது வந்து அல்லாஹ் வந்து நியாயமாக நடந்து கொள்ள என்று வரும் அப்படின்னா, அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எந்த தவறுமே செய்யாமல் அல்லாஹ் அவங்கள வந்து வெண்குஷ்ட நோயை ஏற்படுத்தி உடல் முழுக்க புண்ணு வந்து சிரமப்படுத்த அல்லாஹ் சோ சோதிச்சானா இல்லையா? அப்போ இதை வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்போ அல்லாஹ் வந்து தண்டிச்சது வந்து அல்லாஹ் அவங்களை சோதிச்சது வந்து அர்த்தமற்றது, அல்லாஹ் நியாயமாக நடந்து கொள்ளலை, இறக்கமாக இறக்க குணமாக நடந்து கொள்ளலை என்று சொல்லுவீங்களா? அப்படி சொல்ல முடியுமா? அப்போ அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சிறிய தவறு பண்ணால் கூட அல்லாஹ் கடுமையாக கண்டிப்பான். அதே போல் வந்து அவங்கள வந்து அதிகமாக தவறு செய்யாட்டியும் சோதிச்சு என்ன பண்ணுவான், நபிமார்கள் சோதனை வந்தாலும் அவங்க பொறுமையாக இருந்து அல்ல ஈமானோட இருந்து விதியை வந்து விதிக்கு மாற்றமாக செயல்படாமல் அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு தேடுவாங்க என்று தான் நம்ம என்ன செய்யணும், யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளணும். இப்போ நபிசாசனம் அவங்கள பாருங்கள், அவங்க கூட என்ன பண்ணாங்க, இஸ்திக்ஃபார் செஞ்சாங்கன்னு பார்க்குறோம். ஒரு நாளைக்கு எழுபது முறை நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன்னு சொன்னாங்க. இது எதுக்காக சொன்னோம்னா வந்து இன்னொரு ஒரு வா ஒரு வாசத்தை சொல்றார், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களே தப்பை உணர்ந்து கொண்டாங்க. எனவே தான் வந்து இன்னைக்கு உந்துமின துவாலிமின்னு சொன்னாங்க, நான் வந்து அநியாயக்காரன் ஆயிட்டேன்னு சொன்னாங்க. அவங்களே தவறை உணர்ந்து கொண்டாங்க. நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, அவர் தவறு செய்யலன்னு சொல்கிறீங்க என்று சொல்லி சொல்கிறார். அப்போ நபிமார்கள் இப்படிலாம் செய்ய காரணம் என்ன? நபிசாசலம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது தடவை என்ன பண்ணாங்க, தௌபா செய்வேன் ஒரு நாளைக்குங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து பெரிய குற்றம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ ரசூலுல்லாஹ் ஏன் வந்து தௌபா செஞ்சாங்க, பெரிய குற்றம் பண்ணிட்டாங்க, எனவே தான் ரசூலுல்லாஹ் அப்படி பண்ணாங்க அப்படி சொல்ல முடியுமா?
நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எப்படி வந்து சிறிய குற்றம் செஞ்சால் கூட கடுமையாக தண்டிப்பானோ அதே போல தான் அவங்க குற்றம் செய்யாவிட்டாலும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக என்ன செய்வாங்க, பாவமன்னிப்பை வேண்டுவார்கள். இது நபிமார்கள் முன்மாதிரியாக வாழ வேண்டும். எனவே என்ன பண்ணுவாங்க, அவங்க குற்றமே செய்யாட்டி ரசூலா என்ன பண்ணுவாங்க, எழுபது முறை தவ நல்ல நூறு முறை என்ன பண்ணுவாங்க, நபிசாசனம் வந்து இஸ்திக்ஃபார் பாவமன்னிப்பு தெரியாத நம்ம பார்க்குறோம். அப்போ நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க பரிசுத்தப்பட படுத்தப்பட வேண்டியவர்கள், அவங்க குறையை விட்டும் அப்ப அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள் என்பதற்காக அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவங்கள வந்து சிறிய சிறிய குற்றத்துக்காக தண்டிக்கிறான். இதுதான் அல்லாஹ்வுடைய வந்து நியதி, அல்லாஹ்வுடைய நடைமுறை. மாறா இவர் சொன்னது மாதிரி வந்து என்ன செய்யாது, எந்த ஷிர்க்கை ஒழிப்பதற்கு அல்லாஹ் வந்து அனுப்புனானோ, எந்த அல்லாஹ் வல்லமை உடையவன் என்று மக்களுக்கு சொல்ல அனுப்புனானோ அந்த அல்லாவின் மீதே வல்லமை, தன் மீது அல்லாஹ் வல்லமை பெற மாட்டான், சக்தி பெற மாட்டான் என்று யூனுஸ் நபி கருதுனாங்கன்னா எவ்வளோ பெரிய அபாண்டம் அல்லாஹ் மீது சுமத்துறாரு. அதை நீங்கள் என்ன செய்யுங்க, புரிந்து கொள்ளுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா நபிசாசன் என்ன சொல்றாங்க, ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, இன்ன அஷத்த நாசி பலான நம்பியா, நம்பி மக்களே அதிகமாக சோதிக்கப்படக்கூடியவங்க யாரு, நபிமார்கள் நான் சொல்கிறாங்க. நசாயில வரக்கூடிய ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலாம் செய்தி. அப்போ வந்து நபிமார் அல்லாஹ் கடுமையாக சோதிப்பான். அதை வந்து அவங்க தவறு செஞ்சாங்க, பெரிய குற்றம் பண்ணாங்க என்பதற்காக அல்ல, சிறிய குற்றம் பண்ணால் அல்லாஹ் சோதிப்பான். அதே போல் குற்றமே செய்யாட்டி என்ன பண்ணுவான், அல்லாஹ் சோதிப்பான். இதுவெல்லாம் அவங்கள பரிசுத்தப்படுத்துவதற்காக அந்த சோதனையிலும் பொறுமையாக இருந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு திரும்பி வருவாங்க, அல்லாஹ் மட்டும் தூரமாக மாட்டாங்க என்பதை மக்களுக்கு பாடமாக காட்டுவதற்கு தான் என்ன பண்ண அல்லாஹ் இதை பண்ணானே தவிர, இவர் சொல்வதை போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன் மீது அல்லாஹ் சக்தி பெற மாட்டான்னு சொல்லி ஒரு குஃப்ரான சிந்தனையை வந்து ஏற்படுத்தி கொண்டாங்க என்று வராது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் ஒரு இன்னொரு ஒரு வாதம் வைக்கிறார். அது என்ன வாதம்னா, கதர் என்ற வார்த்தை என்ற பின்னால் வந்து அலா அப்படின்னு வந்தால் என்ன செய்யுமா, அப்படியெல்லாம் வ வந்தால் சக்தி பெறுதுன்னு தான் அர்த்தம் வரும். எங்கெல்லாம் குர்ஆன்ல கதரைக்கு இப்பெல்லாம் அலா வந்திருக்கோம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தின்னு தான் வைக்கணும், அப்படி தான் வந்திருக்குது குர்ஆன்லன்னு சொல்லி ஒரு பட்டியலை போட்டு காட்டுறாரு. ஆனால் ஒரே ஒரு இடத்துல எப்படி வந்திருக்கான், அந்த ரிஸ்கை பற்றி உணவை வந்து நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டேன்னு வரும்பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் அல்லாஹ் என்ன பண்ணுறான், அலாக்கு பின் அலா கொண்டு வந்திருக்கான். ஆனால் வந்து சும்மா அலா அலா கொண்டு வரல, மாறாக அலாக்கு பின்னால் ரிஸ்க்குன்னு வார்த்தை கொண்டு வந்திருக்கான். அப்போ வெறுமனே அலா வந்தால் அது என்னவா, அது வந்து சக்தி பெறுதலாம். அலாக்கு பின்னால் ரிஸ்க்கு அல்லாஹ் கொண்டு வந்தால் அங்கே நெருக்கடிக்குள்ளாக்குறது அர்த்தம் வைக்கணுமா என்று இவராக என்ன பண்ணுறாரு, ஒரு தனக்கு தோதுவான அர்த்தத்தை சொல்கிறார். என்ன சொல்ல போனால் இந்த இடத்துல வந்து பாருங்க, யக்துரு அப்படின்ற வார்த்தை அந்த சொல்லும் பொழுது தன் மீது நபி நபி வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன் மீது அல்லாஹ் சக்தி பெற மாட்டான்னு அப்படி க கருதுவாராயானால் அல்லாஹ் என்ன பண்ணியிருப்பான், அப்படிப்பட்ட ஒரு நபியை வந்து தூதர் அனுப்பியிருப்பானா? யோசிச்சு பாருங்க. இப்படி வந்து கருதக்கூடிய நபர் ஈமான பலகீனமானவர் வந்து அல்லாஹ் நபியாக அனுப்புவானா? என் நபி ஈமான உறுதியாக இருக்கணும். சின்ன சின்ன தவறை கூட அல்லாஹ் கடுமையாக கண்டிக்கிறானா? இப்படி ஈமான பலகீனமானவங்களை அல்லாஹ் நபி அனுப்புவானா? அப்படி அனுப்ப மாட்டான். அப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, அல்லாஹ்வின் மீதெல்லாம் அப்படியெல்லாம் வந்து தவறாக என்ன கொள்ளலை. ஒரு ஒரு சாதாரண அடிப்படை வந்து ஈமான் கடைகோடி ஈமானில் உள்ளவன் கூட இப்படி கருத மாட்டான்னு சொன்னால் ஒரு நபி அப்படி கருதுவாங்களா? நிச்சயமாக அப்படி கருத மாட்டாங்க. மாறாக என்ன பண்ணுறாரு இவர் வந்துட்டு, கதருக்கு பின்னால் அலா வந்தாலும் அலா கபர் ரிஸ்க்கு வந்திருக்குது, அப்போ அந்த இடத்துல வந்து ரிஸ்க் வந்தால் தான் நெருக்கடின்னு வைக்கணும், அலா கபர் ரிஸ்க்கு வராட்டி நமக்கு சக்தி பெறுறது தான் வைக்கணும்னு சொல்லி தேவையில்லாமல் என்ன பண்ணுறாரு இவர் வந்து அந்த இடத்துல தன்னுடைய கருத்தை எப்படியாவது சரி கட்ட வேண்டும் என்று என்பதற்காக என்ன பண்ணுறாருன்னா இப்படியெல்லாம் வார்த்தை விளையாட்டு விளையாடுறாரு. அப்போ வந்து தெளிவாக நம்ம பார்க்கலாம், நபிசாசா அவங்களை அல்ல என்ன சொல்கிறான், நபியே நீங்கள் அவரை போல ஆகாதீங்கன்னு சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான், அவர் நீங்கள் ச நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரைக்கும் பொறுமையாக இருங்கிறான். அப்போ கட்டளை வர்றதுக்கு முன்னால் அவர் கோபித்து கொண்டு சென்று விட்டார் என்று தான் நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ அவர் கோபித்து கொண்டு சென்றது என்ன, அல்லாஹ்வின் மீது அல்ல, மாறாக மக்கள் மீது என்று நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது இந்த எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது. அப்படியான அர்த்தம் வைப்பதற்கு அரபிலே இடம்பாடு இருக்கும் பொழுது அந்த அர்த்தத்தை நம்ம வைக்கணும், அப்படி தான் வைக்கணுமே தவிர யதார்த்தத்துக்கு மாற்றமாக ஒரு நபியின் மீது அபானத்தை சுமத்தி நம்ம என்ன செய்யக்கூடாது, அர்த்தம் வைக்கக்கூடாது. அப்படியான நபி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எந்த நபி அல்லாஹ் வல்லமையை உணர்த்துவதற்கு மக்களுக்கு சொல்வதற்கு அனுப்பினானோ அந்த நபி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இப்படியான ஒரு அமைப்பில் அல்லாஹ் வச்சிருக்க மாட்டான். இதுதான் நம்ம அது ஈமானுக்கும் இஸ்லாத்திற்கும் மிக தோதுவான ஒரு அமைப்பாக இருக்குது. எனவே இவருடைய பித்தலாட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இவர் எந்த அளவுக்கு மக்களை வந்து மடைமாற்றம் செய்கிறாரு, எந்த அளவுக்கு ஒரு நபியை கூட தவறான ஒரு தவறாக கருதினார் என்று சொல்லி தவறான ஒரு அர்த்தத்தை வச்சு நபியின் மீது கூட எந்த அளவுக்கு வந்து அபானத்தை சுமத்தி தன்னுடைய கருத்தை வந்து அங்கே தக்க வைக்க பார்க்குறாரு என்று மக்களை புரிந்து கொண்டு இவருடைய ஹதீஸ் மறுப்பை நீங்கள் மீள்பரிசீலனை செய்யுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக கற்று புரிந்து செயல்படுத்துவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.